ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி பத்தாம் பத்து நான்காம் திருவாய்மொழி. இது நான்காவது பாசுரம். தொழுத்தையோம் தனிமையும் துணை பிரிந்தார் துயரமும் நினையிலை கோவிந்தா, நின் தொழுத்தனில் பசுக்களையே விரும்பி துறந்து எம்மையிட்டு அவை மேய்க்கப் போதி பழுத்த நல் அமுதினில் சாற்று வெள்ளம் பாவியேன் மனம் அகந்தொறும் உள்புக்கு அழுத்த நின் செங்கனிவாயின் கள்வப்பனிமொழி நினைதொறும் ஆவிவேமால். தொழுத்தையோம் தனிமயம் துணை பிரிந்தார் துயரமும் நினைகில்லை நினைகிலை கோவிந்தா, நின் தொழுத்தனில் பசுக்களையே விரும்பி துறந்து எம்மையிட்டு அவை மேய்க்க போதி பழுத்த நல் அமுதினில் சாற்று வெள்ளம் பாவியேன் மனம் அகந்தோறும் உள்புக்கு அழுத்த நின் செங்கனி வாயின் கள்வப்பனிமொழி நினைதொறும் ஆவிவேமால். செங்கனி வாயின் கள்வப்பனிமொழி ரொம்ப அழகாக இருக்கார் பாருங்க. கள்வப்பனிமொழியா, பனிமொழின்னா இந்த காரியத்தை செய் அந்த காரியத்தை செய், ஆனால் உண்மையான அர்த்தம் வேற. அதுதான் கள்வப்பனிமொழி. இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே புதுசாக கல்யாணம், ஹஸ்பண்டு தீர்த்தம் கொண்டு வான்னு ஒய்ஃபுக்கிட்ட சொன்னால் அவனுக்கு தாகம் இல்லை, தீர்த்தத்துக்காக அவளை கூப்பிடலன்னு எல்லாருக்கும் தெரியும். அதான் கள்வப்பணிமொழி. கள்வப்பணிமொழி நினைதோறும் ஆவி வேமால், என்னுடைய ஆவி வேகின்றது அப்படின்னு சொல்கிறான். இப்போ என்னென்னலாம் எழுதுறான். தொழுத்தையோமா தொழுத்தையோம் தனிமையும் துயிர் துணை பிரிந்தார் துயரமும் நினைகிலை கோவிந்தா. கோவிந்தான்னு கூப்பிடுறான். என்ன சொல்கிறார்? தொழுத்தையோம் தனிமையும். இந்த மாதிரி அழு சாதாரண அர்த்தம் வச்சுக்கோங்க, அடிமைகள் இருக்கிற அடிமைகளோட தனிமையும், அடிமைகளாக இருக்கிற எங்களுடைய தனிமையையும், அதுக்கப்புறம் துணை பிரிந்தார் துயரமும், தன்னுடைய துணை பிரிந்து வருத்தப்படுகின்றவர்களுடைய துயரத்தையும் நீ கணக்கிலே நீ நினைக்கிறதே இல்லை கோவிந்தா, அதான் அர்த்தம். நின் தொழுத்தனில் பசுக்களையே விரும்பி துறந்து எம்மையிட்டு அவை மேய்க்க போதி. என்ன பண்ணுற? பசு தொழுத்தனில்னா அப்படியே புரிஞ்சுக்கலாம்.
பசுவும் தொழு தொழு தொழுவத்தில் எங்களெல்லாம் விட்டு பசுக்களையே விரும்பி நீ போகிற. எங்களோட தனிமையை பற்றியும் நான் உன்னை பிரிஞ்சிருக்கிறத பற்றியும் உனக்கு நினப்பில்லை. ஆனால் பசுக்களை மேய்க்கிறது மட்டும் ரொம்ப ஆசை உனக்கு. நின் தொழுத்தனில் பசுக்களையே விரும்பி, பசுக்கள் மேலே உனக்கு ஆசை ஜாஸ்தி. எம்மை துறந்து, எம்மை எங்களை விட்டுட்டு இட்டு அவை மேய்க்க போதி, பசுங்களை இட்டு கொண்டு போய் அவைகளை மேய்க்க எடுத்துக்கொண்டு மேய்க்க போகிறார். எங்களை கண்டுக்க மாட்டேங்க. அர்த்தமாக இருக்குது உங்களுக்கு? தொழுத்தையோம் தனிமையும் துணை துணை பிரிந்தார் துயரமும் நினைகிலை கோவிந்தா நின் தொழுத்தனில் பசுக்களையே விரும்பி துறந்து எம்மையிட்டு அவை மேய்க்க போதி. ஆயிட்டான். பழுத்த நல்லமுதினின் சாற்று வெள்ளம் பாவியேன் மனம் அகந்தொறும் உள்புக்கு அழுத்த நின் செங்கனிவாயின் கள்வப்பனிமொழி. உன் செங்கனிவாயின் கள்வப்பனிமொழி அப்படிங்கிற எக்ஸ்பிரஷன் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப அழகாக எழுதியிருக்கா. நின் செங்கனிவாயின் கள்வப்பனிமொழி, அது என்ன பண்ண எங்களுக்கு? பழுத்த நல் அமுதினின் சாற்று வெள்ளம், பழுத்த நல் அமுதனின் சாற்று வெள்ளம். இதான் நான் சொல்லணுமா சொல்ல முடியுமா தெரியல எனக்கு. அமுதுனானே என்னன்னு தெரியும், அதுக்கு ஒரு சாரம், அது வெள்ளமாக இருக்கான். எப்படி பழுத்த நல்ல அமு அமுது எங்காவது பழுக்குமோ? பழம்தான் பழுக்கும். அமுதன பழுத்த நெல் அமுதினின் சாற்று வெள்ளம். உங்கள் கற்பனைக்கு விட்டுறேன். சாற்று வெள்ளம், அந்த அமுது அமுது வெள்ளம் என்ன பண்ணுறது? பாவி ஏன் மனம் அகந்தொறும் உள்புக்கு அழுத்த இது நின் செங்கனி வாயின் செங்கனி வாயின் கள்வப்பணி மொழி. அது என்ன பண்ணுறது? ஒரு அமுதின் சாற்று வெள்ளமாக என் உள்ளே போய் அகந்தோறும் உள்ளே பூக்கு அழுத்துறது இவளை. அர்த்தமாயிச்சா? அதை நினைக்கிற போது நினைதோறும் ஆவி வேமால், என்னுடைய ஆவி வெந்து போகிறது. உங்களுக்கு புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். இந்த செங்கனிவாயின் கள்வப்பனை மொழி அப்படிங்கிற எக்ஸ்பிரஷன் உங்களுக்கு புரிஞ்சுவிட்டு, நீ செல்கின் நீ உன்னால் எங்களுக்கு இடப்படுகின்ற அந்த கள்வ பனிமொழி இருக்கே, அது என்ன பண்ணுறது? இது மாதிரி ஒரு அமுத வெள்ளமாக எங்களுடைய நெஞ்சை அழுத்த நான் அதை பற்றி நினைக்கிற போது என்னுடைய உயிர் வெந்து போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. படிக்கலாம் நினைக்கிறேன். தொழுத்தையோம் தனிமயம் துணை பிரிந்தார் துயரமும் நினைகிலை கோவிந்தா நின் தொழுத்தனில் பசுக்களையே விரும்பி துறந்து எம்மையிட்டு அவை மேய்க்க போதி பழுத்த நல்லமுதினின் சாற்று வெள்ளம் பாவியேன் மனம் அகந்தோறும் உள்புக்கு அழுத்த நின் செங்கனி வாயின் கள்வப்பனிமொழி நினைதோறும் ஆவிவேமால். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.